Kilinochchi இல் 16 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பாடசாலை ஒன்றின் விளையாட்டு பயிற்றுனர் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பகல் Kilinochchi போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக Kilinochchi குற்றத்தடுப்பு போலீசார் சந்தேக நபரை Kilinochchi அறிவியல் நகர் பகுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தற்போது Kilinochchi போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளார். Kilinochchi இல் உள்ள பாடசாலை ஒன்றின் விளையாட்டு பயிற்றுவிப்பாளரான குறித்த நபர் 16 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியதாக அண்மையில் வெளியான செய்திகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாடசாலை ஒன்றின் சிற்றூழியராக பணியாற்றும் குறித்த நபர் விளையாட்டு ஒன்றின் பயிற்றுவிப்பாளராகவும் செயல்பட்டு வருகிறார். அவரிடம் விளையாட்டு பயிற்சிக்காக சென்ற 10 தொடக்கம் 13 வயதிற்குட்பட்ட சிறுவர்களில் 16 பேரை அவர் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளார். இவர்களை பயிற்றுவிப்பாளர் மலசல கூடத்திற்கு அழைத்து சென்று துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கியுள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டியிருந்தனர். குறித்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களில் சிலரின் நடத்தைகளில் மாற்றம் மற்றும் கல்வியில் திடீர் பின்னடைவு என்பவற்றின் அடிப்படையில் கவனம் செலுத்திய போது ஆரம்பத்தில் 2 சிறுவர்கள் மூலமே விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது. இதன் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த பயிற்றுவிப்பாளரால் 16 சிறுவர்கள் இவ்வாறு துஷ்பிரயோகத்திற்குள்ளான அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தது. இதனையடுத்து பாடசாலை நிர்வாகம் மற்றும் சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு போலீசாரின் கவனத்திற்கு விடயம் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் கடந்த புதன்கிழமை Kilinochchi போலீஸ் நிலையத்திற்கு பெற்றோர் மற்றும் பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்கள் அழைக்கப்பட்டு அவர்களிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டது. இது இப்படி இருக்க போலீசார் பாதிக்கப்பட்ட சிறுவர்களை குற்றவாளிகள் போல் நடத்துவதாக முன்னர் பெற்றோர் கவலை தெரிவித்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதன்படி கடந்த புதன்கிழமை பாடசாலைக்கு சென்ற போலீசார் சிறுவர்களை மாலை 4 மணி வரை அறையொன்றில் அடைத்து வைத்துள்ளதோடு அவர்களை போலீஸ் வாகனத்தில் போலீஸ் நிலையம் ஏற்றிச் செல்ல முற்பட்டுள்ளனர். இதனால் சிறுவர்கள் பயத்தில் அழுதுள்ளனர். மாலை 4 மணி வரை மதிய உணவு கூட இன்றி சிறுவர்களை போலீசார் பாடசாலையின் அறையொன்றில் அடைத்து வைத்துள்ளனர். இதனையடுத்து பெற்றோர்கள் போலீசாருடன் முரண்பட்டுள்ளனர். தங்கள் பிள்ளைகள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள். எனவே அவர்களின் உளவியலை புரிந்து கொண்டு போலீசார் நடந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியதோடு விசாரணைகளுக்காக பிள்ளைகளை தாம் அழைத்து வருவதாகவும் போலீஸ் வாகனத்தில் ஏற்றிச் செல்ல அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவிக்கவே அங்கிருந்து போலீசார் விலகிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் பெற்றோர்களின் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து Kilinochchi இல் 16 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கிய விளையாட்டு பயிற்றுனர் விரைவில் கைது செய்யப்படுவார் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜிடம் Kilinochchi போலீசார் மறுநாள் வியாழக்கிழமை உறுதியளித்துள்ளனர். Kilinochchi போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியுடன் தொடர்பு கொண்ட இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் குறித்த விடயம் தொடர்பில் போலீசார் மேற்கொள்ளும் சட்ட நடவடிக்கைகள் குறித்து வினவிய போதே விளையாட்டு பயிற்றுனர் விரைவில் கைது செய்யப்படுவார் என Kilinochchi போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சந்தேக நபரான குறித்த விளையாட்டு பயிற்றுனர் இன்றைய தினம் Kilinochchi போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.